அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. அவனை பாருங்களேன், ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி. அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி? மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு? அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி.
மணமகனே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா.
ஐம்பது வருஷத்துல இருந்தா இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன். இப்பெல்லாம் மன்னர்ன்னு சொல்ல முடியாதுப்பா, மன்னிக்கணும். அவர்தான் தெய்வ குழந்தை ஆயிட்டார். நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது, மனுஷனாயா நீ என்ன முடியாது. ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
பெரிய ஆள் சுவாமி நீங்க.
இத பாருடா, ஏமாறுற மக்கள் இருக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி போலி சாமியார்களுக்கு பிரச்சனையே இல்லடா.
ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு கோர்ட் ஜட்ஜு நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவன் சொல்றதுக்கு பெருமையா இருக்குன்னு ரிட்டையர்மெண்ட்ல சொல்றான்னா இது வரைக்கும் அவங்க கொடுத்த முடிவுகள் எப்படி இருக்கும் நமக்கு புரியாதா?
ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை. கேட்டால் அரசாங்க உத்தியோகம் என்று வெளியே பீத்திக் கொள்வது அல்லக்கை முண்டமே.
இந்த சனாதனம் இருக்கோ, இந்த சனாதனம் இருக்கோ, இந்த பாசிசம் இருக்கோ, அது வேரோட நம்ம எடுக்க முடியும்.
மனசை புண்படுத்திட்டீடா அப்படி.
எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? வாங்க, வந்து எழுந்து விட்டு போங்க, வாங்க. டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போங்க போங்க.
ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
எல்லாரும் ஓட்டு போடுறவனுக்கு பணம் கொடுத்தாங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன், ஓட்டு எண்ணுறவனுக்கு பணம் கொடுத்தேன்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புறா.
No. What is this flag? What is this flag?
B J P.
Huh?
No, B J P, Bharatiya Janata Party.
Uh, a political party?
Yes, political.
Good, good party?
A few minutes later.
No, no, not good party.
Huh?
Not good party.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் இந்த அரிசி கொடுத்து விட்டீங்களே.
ஐயோ, நான் சொன்ன அப்புறம் இந்த அப்புறம் இல்லடா, அப்புறம் அவனை என்ன பேச விடாம தடுக்கிற? நீ பேசு ராஜா.
Huh?
Not good party.
Why not?
It's a very bad party.
ஐயோ,
இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியா? ஆளும் முகரையும் பாரு.
பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும். மோடிஜி டெல்லியில இருக்காரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கண்ணன் என்னப்பா சொன்னான் கீதையில?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
பேஜார் பத்திரி டமா பீனா பத்திரி கமாய்.
டேய், நானும் பேசி போடுடா.
அடுத்தவர் என்ன? குண கர்ம விபாகசா. It is arranged on the basis of Guna qualification, karma job, செய்தொழில் வேற்றுமையான். கண்ணன் சொன்னதுக்கும் வள்ளுவர் சொன்னதுக்கும் என்னப்பா வித்தியாசம் இருக்கு?
உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பார்க்கறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் புள்ளையும் பாருங்க.
Is a Hindu saint, அதனால காவி போட்டாலும் தப்பில்லைங்கிறேன் நான்.
இரிட்டேட்டிங்காக உள்ளது எழுத்தாணியை தூக்கி மூக்கு.
ஏன்னா வெள்ளை போட்டது அவர் வெள்ளைதான் போட்டிருந்தார் என்று யாருக்கு தெரியும்? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஆங்கிலேயர்களின் பண்பாட்டிலே வந்தவர்கள் ஆங்கிலேய அடிவருடி.
ஆங்கிலேயரிடம் மாதம் அறுபது ரூபாய் பென்ஷன் வாங்கிய ஒரே கைப்பிள்ளையும் இந்த சாவர்கர் தான்.
ஆங்கிலேய அடிவருடி.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
உங்களுக்கு ஏறு மாறுனா ராஜாவும் மாட்டிக்கலாம், ராஜராஜனும் மாட்டிக்கலாம்.
இப்போ டைமிங் கரெக்ட், பட் ரைமிங் தப்பு. உட்காரு.
இல்லையா? நான் ஒன்னும் பொய் சொல்லலையே. நான் நடுநிலைவாதி இல்ல, உண்மையின் பக்கம் நிற்பேன்.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
கண்ணன் சொல்றான், பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கர்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
என்னங்க பாட்டு அசமே பாட்ட போடுறீங்க?
பாட்டு வந்து மந்திரமா வர்றது இல்லடா தம்பி, மந்திரத்தை தான் பாட்டா எடுத்து போட்டுட்டு இருக்கா. ஓம் பூர் புவஸ்வஹ தஸ்னமிதுல் ஹரேண்யம் பர்கோ தேவ செதிமயி தியோ யோ ந பிரச்சோதயாத். பிச்சை
பிச்சைக்காரனா?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.